அனைவருக்கும் வணக்கம். Subedar Major on Lieutenant S Sukumar, Veteran Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Commutation தொகை மற்றும் கமுட்டேஷன் தொகை பிடித்தம் பற்றிய ஒரு முக்கியமான வீடியோ. கமுட்டேஷன் அமௌண்ட் ₹10,87,585 என்பது சம்பந்தப்பட்ட ஓய்வூதியர் வங்கிக் கணக்கில் வரவு செய்யாமலே மாதம் ரூபாய் 19,076 என்ற பிடித்தம். இப்படியும் பல பிரச்சனைகளை ஓய்வூதியர்கள் சந்திக்க வேண்டிய நிலை என்பது உள்ளது. இதற்கு காரணம் PCDA பர்ஸின் அரசு கொள்கைக்கு எதிரான நடவடிக்கை என்பதே. இந்த வீடியோ என்பது ஒரு முக்கியமான வீடியோ. அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களும் அறிய வேண்டிய வீடியோ. இப்படியும் முன்னாள் படை வீரர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைப்பதில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை என்பதுதான். இப்போது இந்த குறையை நிவர்த்தி செய்ய என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது, PCDA பர்ஸின் அரசு கொள்கைக்கு எதிரான நடவடிக்கை என்ன என்பது பற்றியும் இப்பொழுது இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Commutation தொகை ₹10,87,585 வழங்காமலே கமுட்டேஷன் மாதாந்திர மற்றும் பல மாத மொத்த தொகை தவணை முறையில் பிடித்தம். அரசு கொள்கைக்கு எதிரான PCDA நடவடிக்கை. கமுட்டேஷன் தொகை பல மாத மொத்த தொகை பிடித்தம் ₹6,69,129. இது பற்றி தான் முழு விவரமான ஒரு வீடியோ. நாயக் சுரேஷ்கண்ணன் CMP 15 ஆண்டுகள் சர்வீஸ் முடித்து டிசபிலிட்டியில் அவர் வந்து 1 அக்டோபர் 2019 வெளிவந்தார். அவர் வெளிவந்த போது அவருக்கு வந்து அந்த சர்வீஸ் எலிமெண்ட் என்பதற்கான PPO மட்டும் கிடைத்தது. ஆகையால் அந்த PPOவில் அவருக்கு கமுட்டேஷன் அமௌண்ட் என்பது குறிப்பிடப்படவில்லை. No commutation amount in the PPO. அதுக்கப்புறம் அவருக்கு டிசபிலிட்டி எலிமெண்ட்டுக்கான PPO வந்து அவருக்கு கிடைச்சது டிசம்பர் 2019. அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் என்பது 5993. அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் கமுட்டேஷன் தொகை என்பது 50%, அதாவது 2996 ரூபாய். இந்த தொகைக்கான கமுட்டேஷன் அமௌண்ட் என்பது 3,62,265 ரூபாய். ஆனால் இதில் முக்கியமாக இந்த PPOவில் குறிப்பிடப்பட்டு இருந்தது என்னன்னு கேட்டால், commutation amount for 10,87,585 read 14,00,138.50 rupees. அதாவது முதல்ல 10,87,550 கொடுத்ததாகவும் இப்பொழுது அந்த தொகையானது 14,138, 14 லட்சத்தி 13,850 என்பதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 10,87,585 என்பது அவருக்கு அவரது வங்கிக் கணக்கில் வரவு ஆகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இந்த தொகையானது அந்த கமுட்டேஷன் பிடித்தம் டிசபிலிட்டி என்பது பிடித்தமானது 2996 என்பது ஜனவரி 2020 பிடித்தமாகின்றது. ஆகையால் தான் அந்த 15 ஆண்டுகள் காலத்திற்கு பின்பு அந்த தொகை திரும்ப கிடைக்கும் என்று அதற்கான தேதி 2 January 2035 என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தொகையானது PCDA பர்ஸுக்கு மாற்றம் ஆன பின்பும் இதே 2996 என்பதே பிடித்தம் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் அதன் முன்பு ORP 3க்குரிய PPO வந்து அவருக்கு வந்து ஆகஸ்ட் 2025 வெளியானது. அந்த PPOவில் தான் குறிப்பிடப்பட்டது என்ன எனில், அந்த சர்வீஸ் எலிமெண்ட் ரூபீஸ் 19,975. அதனால் அந்த கம்யூட்டேஷனுடைய சர்வீஸ் எலிமெண்ட்டுங்கிறது அந்த 50% 9,987, ரெசிடியல் சர்வீஸ் எலிமெண்ட்டும் போது அதை 50% 9,988 என்பது அதில் குறிப்பிட்டு இருந்தது. மொத்த கம்யூட்டேஷன் தொகை என்பது 14,13,850 என்பது வழங்கப்பட்டது என்பதுதான். ஆனால் 10,87,585 என்பது அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகவில்லை என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இதன்படியே ஆகஸ்ட் 2025 அவருக்கு பென்ஷன் ஸ்லிப்பு வழங்கப்பட்ட போது அவரது வங்கி கணக்கில், அதாவது அவருக்கு ஓய்வூதியம் ஆகஸ்ட் 2025 வழங்கும்போது கம்யூட்டேஷன் சர்வீஸ் எலிமெண்ட் என்பது 9,987 என்பத பிடித்தம். அத்துடன் ஒட்டுமொத்தமாக ஜனவரி 2020 இந்த ஜூலை 2025 வரை கணக்கிட்டு அந்த கம்யூட்டேஷன் போர்ஷன் ஆஃப் பென்ஷன் தொகையானது 6,69,129 மாதம் மாதம் ரிகவரி பண்பதாக 9,089 என்பதும் ஆகஸ்ட் மாதத்தில் பிடித்தம். ஆக மொத்தம் 19,000க்கு மேலே அவருக்கு கம்யூட்டேஷன் தொகை என்பது பிடித்தம். ஆனால் மீண்டும் சொல்வது குறிப்பிடத்தக்கது, அவருக்கு அந்த 10,87,585 என்ற கம்யூட்டேஷன் தொகை என்பது அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகாமலேயே அவருக்கு அந்த கம்யூட்டேஷன் தொகை என்பது பிடித்தம். இதுதான் PCA நடவடிக்கை என்பது அரசு கொள்கைக்கு புறம்பானது என்பதாகும். இதனால் அந்த ஓய்வூதியருக்கு தெரிய வந்து அந்த சம்பந்தப்பட்ட CPPC சென்னைக்கு சென்று அதற்கான நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட், அதாவது 10,87,585 என்ற கம்யூட்டேஷன் தொகை என்பது அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகவில்லை என்ற ஒரு நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட்டை PCDA பர்ஸுக்கு அனுப்ப கேட்டுக்கொண்டதன்படியில் அவர்களும் அந்த 9 செப்டம்பர் 2025 என்று அனுப்பி வைத்துள்ளார்கள். அதில் குறிப்பிட்டிருப்பது யாதெனில், இபிபிஓ, அதாவது 4 அக்டோபர் 2019இல் ஒரு பிபிஓ வந்தது. அதில் தான் அந்த 10,87,585 என்ற கமுட்டேஷன் தொகை வழங்கப்பட வேண்டும். ஆனால் சிபிபிசி எஸ்பிஐ சென்னையிலிருந்து வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டு அதற்கான நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட்டும் 9 செப்டம்பர் 2025 என்று அனுப்பியுள்ளார்கள். இதன் அனுப்பியதன் காரணமாக ஒரு விரிவான சிபிஎன் கிராம், அதாவது இந்த 10,87,585 என்ற கமுட்டேஷன் தொகை என்பது ஓய்வூதியருக்கு வழங்கப்படவில்லை. வழங்காமலே அதற்கான பிடித்தம் என்பது பிடித்தம் செய்யப்பட்டு வருகிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சிபிபிசியில் இருந்தும் அதற்கான நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் அந்த தொகை 10,87,585 என்பது ஓய்வூதியர் வங்கக் கணக்கில் வரவு செய்ய வேண்டும் என்ற ஒரு சிபிஎன் கிராம் கம்ப்ளைண்ட். இதைத் தொடர்ந்து ஒரு விரிவான கடிதம், அதன் அடிப்படையில் ஒரு விரிவான கடிதம் என்பதும் அனுப்பப்பட்டிருந்தது. இதில் முக்கியமாக பிசிடிஏ பர்ஸின் அரசு கொள்கைக்கு புறம்பான நடவடிக்கை என்பதும் தெரிவிக்கப்பட்டு பிசிடிஏ பர்ஸ், சிஎம்பி ரெக்கார்ட்ஸ் மற்றும் டிஏவி, ஏடிஜிபிஎஸ் அவர்களுக்கும் இந்த விரிவான கடிதம் என்பது அனுப்பப்பட்டது. இந்த சிபிஎன் கிராம் அடிப்படையில் சிஎம்பி ரெக்கார்ட் பதில் அனுப்பினார்கள். ஆனால் பிசிடிஏ பர்ஸிலிருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. ஆனால் சிஎம்பி ரெக்கார்ட் இந்த லெட்டரின் அடிப்படையில், சிபிஎன் கிராம் அடிப்படையில் அவர்கள் ஒரு service records 16 October, 29 October, 8 November 2020 ஆகிய மூன்று சர்வீஸ் ரிக்வெஸ்ட் அனுப்பியுள்ளார்கள். இது தவறான பிடித்தம், ஆகையால் அவருக்கு அந்த தொகை என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். அதன் பின்பு 30 செப்டம்பர் 2025 அனுப்பிய விரிவான லெட்டருக்கும் அவர்களும் சிஎம்பி ரெக்கார்டு தான் அதற்கான பதில் அனுப்பி பிசிடிஏ பர்ஸ் செல் நம்பர் 4க்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது பற்றி அந்த தொகை வரவு செய்யப்பட வேண்டும் என்று. பிசிடிஏ பர்ஸிலிருந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் பதில் இல்லாத காரணத்தினால் மீண்டும் ஒரு CPN gram 26 November 2025 என்று அனுப்பப்பட்டது. அதில் முக்கியமாக இந்த 10 லட்சத்துக்கு மேலான தொகை என்பது வழங்கப்படவில்லை. அத்துடன் வழங்காமலே அதற்கான பிடித்தம் என்பது பிடித்தம் செய்யப்பட்டு வருகின்றது, அரசு கொள்கைக்கு புறம்பானது என்று தெரிவித்து ஒரு சிபிஎன் கிராம். அத்துடன் ஆல் இண்டியா பென்ஷன் அதாலத்து வந்து 24 December 2025 என்று நடக்க இருந்தது. இதன் காரணமாக 23 December 2025 என்று இது பற்றிய ஒரு மெசேஜ் என்பது DOP, Department of Pension Welfare WhatsApp குரூப்பிலும் பகிரப்பட்டது. இதன் அடிப்படையில் பிசிடிஏ பர்ஸிலிருந்து 23 December 2025 என்று ஒரு பதில், அதாவது This case may be forwarded to CPPC SBI Chennai in order to furnish NPC regarding non payment of CVP notified in EPPO அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது அந்த இபிபிஓவில் குறிப்பிட்டிருந்தபடி அவர்களுக்கு பேமெண்ட் செய்யலைன்னா அதுக்கான நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் அனுப்ப கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது தான். ஆனால் ஏற்கனவே 9 September 2025 அன்று CPPC SBI சென்னையிலிருந்து ஏற்கனவே PCDA பர்ஸுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தபோதிலும் அவர்கள் அதை அந்த இரண்டு சிபிஎன் கிராமிலே இது பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. CPPC SBI சென்னையிலிருந்து நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த தொகை என்பது ஓய்வூதியருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். ஆனால் அதை எடுத்துக்கொள்ளாமல், கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் மீண்டும் இதே மாதிரியான ஒரு பதிலை இன்டரீம் ரிலீஃபாக கொடுத்துள்ளார்கள். பிசிடி, அதாவது கமுட்டேஷனுடைய பாலிசி என்பது Central Civil Service Commutation of Pension Rules 1981, அத்துடன் Pension Regulation for the Army 2008 Part 1 படி அந்த கமுட்டேஷன் தொகை, அதாவது the reduction in the amount of pension on account of commutation shall be operative from the date on which the commutation value of pension is credited by the bank to the applicant's account to which pension is being credited. அதாவது இந்த கமுட்டேஷன் தொகை பிடித்தம் என்பது அந்த கமுட்டேஷன் தொகை மொத்த தொகையை ஓய்வூதியாளர்கள் வங்கி கணக்கில் வரவு செய்த பின்புதான் பிடித்தம் செய்ய வேண்டும், அந்நாள் முதல் தான். இதுதான் CCS Policy Commutation Rules 1981. அதே மாதிரி தான் Pension Regulation for the Army 2008 Part 1லேயும் இதே தான் குறிப்பிட்டு இருக்குது. ஆனால் PCDA அத்துடன் restoration of commutation portion of pension, அத்துடன் எந்த நாள் அவங்க பிடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த நாளிலிருந்து 15 ஆண்டுகள் 180 மாதம் வரை பிடிக்க வேண்டும். அதற்கு பின்பு அந்த பிடித்தம் தொகை வந்து நிறுத்தப்பட்டு அது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் restoration of commuted portion of pension என்பதுதான். இது Regulation for the Army 2008 Part 1இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. PCDA Purse action against the policy of government, இதுதான் திரும்ப திரும்ப சொல்வது. Reduction and recovery of commuted service element and lump sum recovery of commuted value of pension for 67 months without check back the payment of commutation amount ₹10,75,585. அந்த 10,75,585 அந்த கமுட்டேஷன் தொகை என்பது ஓய்வூதியர் வங்கி கணக்கில் வரவு செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை சிபிபிசியிலிருந்து செக் பேக் பண்ணாமலே அந்த ஓய்வூதியாளர் ஓய்வூதியத்திலிருந்து மாதம் 19,000க்கு மேலே பிடித்தம் என்பது அரசு கொள்கைக்கு புறம்பானது என்பதுதான் மீண்டும் மீண்டும் கூறப்படுவது.
இதில் வந்து பென்ஷனுடைய மிஸ்டேக் என்பது இருக்குது. அவருக்கு வந்து டிசபிலிட்டி எலிமெண்ட் குரிய அந்த பிபிஓ வந்தபோது அதில் வந்து ஃபார் 10,87,585 என்றும் ரீடு 14,13,850 என்று இருந்தபோது இந்த 10,87,585 அவரது வங்கி கணக்கில் வரவு ஆகி உள்ளதா இல்லையா என்பதை அவர் சரிபார்த்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சரிபார்க்காத காரணத்தினால்தான் இப்பொழுது இப்படிப்பட்ட பல இன்னல்களை அவர் சந்தித்து வருகின்றார். இன்னல்கள் மட்டுமல்லாது அது PCDA பர்சனுடைய புறம்பான நடவடிக்கையும் கூட என்பதுதான் கூற வேண்டியது. இதுதான் அந்த டிசபிலிட்டி எலிமெண்ட் EPPO December 2009 வந்தது. ஃபார் ரீட் என்ற அமௌண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. 10 லேக்கு பதிலாக அந்த 14 lakh something. Important of check the PPO in details on receipt. அடிக்கடி சொல்வது, ஒவ்வொரு ஓய்வூதியர்களும் முக்கியமாக முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்களுக்கு கிடைக்கும் ஓய்வூதிய ஆணையில், அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் என்னென்ன விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, புதிய அதை கரிஜாண்டம் பிபிஓ கிடைத்தாலும் அதில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் என்பது சரியா தவறா என்று சரிபார்த்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய என்பது மிக மிக அவசியம். இல்லையெனில் இப்படித்தான் பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இந்த வீடியோ என்பது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். முன்னாள் முப்படை வீரர்கள் அனைவரும் அறிய வேண்டியது. இப்படியும் பல பிரச்சனைகள் என்பது வரும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு வீடியோ. அதற்கு எப்படிப்பட்ட நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதை முன்னாள் முப்படை வீரர்களுக்கு தெரிவிக்கவே இப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வீடியோ. அத்துடன் PCDA பர்சின் அரசு கொள்கைக்கு புறம்பான நடவடிக்கை என்பது என்னென்ன என்பது பற்றும் தெரிவிக்கவும் தான். இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.